S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய ஒரு காரி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, எத்தனாவது ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து காரி சினை மாடுங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல ரெண்டு ஈத்து கறந்த நல்ல பெருமாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல உடல் அமைப்பில் இருக்குங்க. ரொம்ப நல்ல பெரிய உடல் அமைப்பில், நல்ல ஆவரேஜான உடல் அமைப்பில் இருக்குது. இது மாதிரியான உடைச்சல் மாடுகள் நல்ல கறவைத்திறன் எப்போதும் கொடுக்கும், கெடுக்காமல் கொடுக்கும். அதில் மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு எட்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டு ஈத்துக்கு நல்லா கறந்த மாடுங்க, நல்ல நரம்போட்டமான மடியமைப்போட நல்ல அருமையான மாடு. பை லூஸ் பாருங்கள், மேக்ஸிமம் ஒரு வாரம் டைமு, ஸோ அதுக்குள்ளே மாடு வந்து கண் இறங்கிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை வந்து நம்ம கேரண்டியோட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை திறனை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடை சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. நல்ல பால் கறந்த மாடு, அதே போல் நல்ல குணமான மாடுங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த மாட்டோட குணத்தை ரொம்ப சூப்பராக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரொம்ப அமைதியான பொறுமையான மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இன்னும் நீங்கள் வந்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாடு வந்து சேலத்தில் இருக்குது. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து நாலு காம்பில் பல் வருதா, மாடு இப்போ தான் பல் ஆகியிருக்கா, இந்த அளவுக்கு கறவை வந்து கண்டிப்பாக கறக்குமா, இது எல்லாமும் நீங்கள் டேரெக்டாக போய் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் மாடு கண் இறங்கிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. இதே மாதிரி உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோவும் போட்டு தந்துடலாங்க. நன்றி.